K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி ஒரு ஒம்பது மாதமான சினை மாடு வந்திருக்குதுங்க. ஒரு நல்ல முரட்டு சைஸில் வரக்கூடிய ஹெவியான ஒரு நல்லா இரட்டை திமிழ் கோபுர திமிழ் அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு மயிலை காளைக்கன்று வந்திருக்குதுங்க. அது போக வந்து திருப்பூர் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய திருப்பூர் சந்தையினுடைய நிலவரத்தையும் பார்க்கலாமுங்க. எந்தெந்த மாதிரியான மாடுகள் கன்றுகள் வருது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தா தெரிஞ்சுக்கலாமுங்க. வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நல்ல ஹெவி சைஸுங்க. ஒரு பன்னெண்டு மாதங்கள் பதினோரு மாதம் பன்னெண்டு மாதம் இருக்கக்கூடிய நல்ல ஹெவி சைஸ்லேங்க, நல்ல கால் கருப்போட நல்ல கோபுர திமிழ் அமைப்பில் திமிழ் வந்து எவ்வளோ தான் பெரிய திமிழாக இருந்தாலும் வலது பக்கமோ இடது பக்கமோ ஒரு நூல் கூட சாய்மானமாக இல்லாமல் நல்லா நேர் கத்தியாட்டு இருக்கக்கூடிய நல்லா அருந்தாடையிலைங்க, தொப்புள் கூடி இறக்கம் இல்லாமல் கைகால் கருப்போட ஒத்த வெதரோடைங்க. இந்த காளை வந்து பார்த்திங்கன்னா ஒத்த வெதர் காளைன்னு சொல்லுவாங்க. நல்ல ஹெவி சைஸில் வரக்கூடிய நல்ல ஒரு முரட்டு சைஸில் இருக்கக்கூடிய ஒரு மயிலை காளை கன்றுங்க. நல்ல ஒரு ஹெவி சைஸில் வரக்கூடிய மயிலை காளை கன்றுங்க. சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குங்க. பற்கள் பற்கள் தெளிவாக இருக்கும். கைகால் சுத்தம் இருக்குங்க. வால் இறக்கம் தெளிவாக இருக்கும். கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் நல்லா கட்டுடாத கால் கருப்பு இருக்குங்க. நல்ல ஒரு திமிரில் ஒரு தோற்றத்துலேங்க, அதாவது வந்து ஒரு நல்ல எடுப்பான திமிழோட நல்ல ஹெவி சைஸில் ஒரு கம்பீரமான தோற்றத்தில் ஒரு காளைக்கன்று அதாவது தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பயன்பாட்டுக்கு பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிறது உங்களுடைய விருப்பங்களுங்க. நல்ல ஃபோர்ஸுங்க, நல்ல முரட்டு ஹெவி சைஸில் இருக்கும். நல்லா பெரிய மாடாக எவ்வளவு பெரிய மாடாக வர முடியுமோ அந்தளவுக்கு நல்ல ஒரு பெரிய காளையாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. வயது அப்படிங்கிறது ஒரு பதினோரு மாதம் இருக்குங்க. மற்றபடி சொல்கிறதுக்கு ஒன்றும் வேறு ஒன்றும் இல்லைங்க. கொம்பு ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வட்ட கொம்பு, நல்லா வெள்ளார் கொம்பாக வந்து சேருங்க. வாழ இருக்கும், கையால் ஊக்கம், தாடகுடி இல்லாமல், வால் சன்னத்தில், புறமாடு ஏற்றத்தில், நடுமுதுகு தொங்கல் இல்லாமல், அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், நல்லா செங்குத்தான திமிழோட நல்ல ஒரு உயரமான காளையாக வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாங்க. இந்த ஒரு பதினோரு மாதமான மயிலை காளை கன்று, கோபுர திமிழோடு இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்லா ஹெவி சைஸில் வரக்கூடிய கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு எடுக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாமுங்க. கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது ஒரு பதினோரு மாதம். இன்னுமே நல்லா ஹெவி சைஸாக வரும்போது வந்து பார்த்திங்கன்னா மாடு வந்து ஒரு பிரம்மாண்டமான தோற்றத்தில் உடல் கட்டமைப்பில் வந்து சேருங்க. ஃபோர்ஸு படபடப்பு நல்லா இருக்குங்க. அதே போல் நல்லா நீவி விட்டு கைப்பாங்காக வச்சுட்டிங்கனாலும் பயப்படுறதில்ல, நார்மலாக இருக்குங்க. விரட்டணும் அப்படின்னா நல்லா வால் எடுத்து ரெண்டு முதுகில் போட்டுட்டு வே மிரளக்கூடிய அளவுக்கு நல்ல ஃபோர்ஸ் இருக்குதுங்க. திமிழுக்கு மறுபடியும் நம்ம ஒன்று உத்தரவாதம் கொடுக்குறோங்க. திமிழ் வந்து வீடியோவில் பார்க்குறவங்களுக்கு ரொம்ப பெருசாக தெரியும். ஆனால் வந்து அதே வந்து திமிழ் வந்து இடது பக்கமோ வலது பக்கமோ சாயாத நிலமையில எப்பவும் சாயிற மாதிரி இல்லாமல் நல்லா செங்குத்தான கோபுர திமிழாக இருக்குதுங்க. திமிழை பற்றி நீங்கள் அதாவது வீடியோவில் பார்க்குறதுக்கு சாஞ்சிருக்குமோ அப்படிங்கிற மாதிரி நினைக்க வேண்டாம். பயங்கரமான திமிழோடு இருக்குதுங்க. உடம்பு கட்டு எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த உடம்பு கட்டுக்கு மீறின திமிழ் கட்டும் இருக்குதுங்க. விற்பனை விலை முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோங்க. பதினோரு மாதமான மயிலை காளைக்கன்று. வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஒம்பது மாதம் சினையுள்ள பல் கடைமுளைப்பில் இருக்கக்கூடிய காங்கேயம் காளைக்கு இணை சேர்க்கப்பட்ட நல்லா கால் அணைச்சும் கால் அணைக்காமையும் கறக்கறக்கு பாலுக்கு நல்லா இயல்பாக தொந்தரவு இல்லாமல் நிற்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு மயிலை மாடு, மூணாம் ஈத்து மாடுங்க. தற்போது சினை நிலவரம் அப்படிங்கிறது ஒ ஒம்பது மாதம் ஆகுதுங்க. நல்லா வட்டக்கொம்பு அமைப்பில் வருங்க. மாடு வந்து நல்லா வாய் கடிசு, நல்ல வாய் கடிசாக இருக்குதுங்க. குரங்காட்டில் தெளிவாக மேய்ஞ்சிட்டு இருந்த மாடு தவிடு அடர் தீவனம் எல்லாமே நல்லா பட்டையாக சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கடிசு இருக்குதுங்க. மயிலக்காலைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. காங்கேயம் கன்று போடுறதுக்கும் நம்ம கேரண்டி கொடுக்குறோம். கறவைக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் யார் வேணாலும் கறக்கிற மாதிரி சப்போர்ட் பண்ணுறதுக்கும் நம்ம கேரண்டி கொடுக்குறோமுங்க. காம்புனாலும் ரொம்ப பூங்காமல் வருங்க. நாலு காம்புலி பால் வரைக்கும் நம்ம கேரண்டி கொடுத்துட்றோம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. மாடு பாயாது, உதைக்காது, அதுக்கு தொந்தரவு இல்லாமல் இருக்கக்கூடிய நல்லா தெளிவான மயிலை மாடு, மூணாம் ஈத்து மாடுங்க. இந்த மூணாம் ஈத்து ஒம்பது மாதம் சினை மாடு. நேரம் ஒரு ஒம்பது லிட்டர் பால் கறந்துட்டு கன்றுக்குட்டி கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா கன்றுக்குட்டி ஒரு பதினஞ்சு டு ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு வந்து விற்பனைக்கு வந்துடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படிங்கிறது நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் பதிவை பாருங்கள். எந்தெந்த மாதிரியான மாடுகள் எந்தெந்த மாதிரியான விலை நிலவரம் நம்ம சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெளிவாக பாருங்கள். ஒவ்வொரு பதிவையும் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய ஆடியோ வீடியோ வாய்ஸ் மெசேஜை நீங்கள் தெளிவாக கேளுங்க. பொறுமையாக கேட்டிங்கன்னா மட்டும்தான் நம்ம வீடியோவில் என்னென்னலாம் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியுங்க. அதே மாதிரி வீடியோ பதிவு அப்படிங்கிறது மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே ஒரு ஒரு மணி டு ரெண்டு மணிக்குள்ளே வந்து வீடியோ பதிவு வந்துடுங்க. அப்படி மிஸ் ஆச்சு அப்படின்னா நம்ம சாயந்தரம் பதிவு நம்ம போடுவோங்க. நண்பர்கள் கேட்குறது அதாவது காலையில் ஒரு பதினோரு டு பன்னெண்டு மணிக்கு ஒரு பதிவும், சாயங்காலமாக வந்து ஒரு அஞ்சு டு ஆறு மணிக்குள்ள ஒரு பதிவும் போட சொல்கிறீங்க. அது வந்து முயற்சி நம்ம பண்ணுறோமுங்க. ஆனால் இப்போதைய சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா காளைக்கன்றுகள் மாடுகள் இது கொஞ்சம் டிமாண்டாக இருக்கிறதுனால வந்து நம்ம காலையில் ஒரு பதிவு சாயங்காலம் ஒரு பதிவு அப்படிங்கிறது போடுறதுக்கு சிரமமாக இருக்கும். அடுத்தவங்க மாடுகள் நம்ம எடுத்து போடுறதும் இல்லைங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடுத்தாரிக்கு வந்ததுன்னா நம்ம வீடியோ போடுவோங்க. இல்லை அப்படின்னா நம்ம குரங்காட்டில் மேய்ஞ்சிருக்கக்கூடிய கன்றுகள் மாடுகளை எடுத்து நம்ம வீடியோ போடுவோங்க. நேரில் வர மாதிரி இருந்தால் பேருந்து மூலியமாக நீங்கள் வரலாமுங்க. காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் தாராளமாக நீங்கள் வரலாமுங்க. வருவதுக்கு முன்னாடி உங்களுக்கு உண்டான மாடுகள் கன்றுகள் இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் கேட்டுட்டு வாங்க. அதே போல் அட்வான்ஸ் பண்ணுறவங்க நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்ணையோ மாடையோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக பிடிச்சிக்கணுங்க. ஏன்னா இன்றைக்கி அட்வான்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு நாள் கழித்து வந்து டெலிவரி ஏற்றும் போது வந்து நம்ம பிடிச்சிக்க முடியாத சூழ்நிலை இருக்குது, நீங்கள் மறுபடியும் விற்றுருங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம ஏற்கனவே வந்து வீடியோ போட்டு அட்வான்ஸ் வாங்கியிருப்போம். அதை வந்து விற்பனை ஆயிடுச்சுன்னு கேட்டவங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம தெளிவாக நம்ம சொல்லியிருப்போமுங்க. மீண்டும் அந்த வீடியோவையே போட்டு அந்த கண்ணையோ மாட்டையோ போட்டு நம்ம விற்பனை பதிவாக நம்ம கொண்டு வரும்போது நண்பர்கள் நிறைய வந்து சங்கடமான சூழ்நிலைக்கு உண்டாகிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் போட்டிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப தெளிவாக யோசனை பண்ணி ஒரு தடவைக்கு இன்னொரு முறை யோசனை பண்ணி நீங்கள் அட்வான்ஸ் போடுங்க. அதேமாதிரி மாடுகள் கன்றுகள் வாங்குகிறோம் வளர்த்துறோம் அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் வந்து ஏதோ ஒரு பிரயோஜனம் இருக்கணுங்க அந்த கால்நடையினால். அதனால் மட்டும் இருந்தால் மட்டும் நீங்கள் வாங்குங்க. எந்த பிரயோஜனமே இல்லை, நம்ம அழகுக்கு வளர்த்துறோம் இல்லை நம்ம ஷோவுக்கு வளர்த்துறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அது வந்து மன உளைச்சல் ஏற்படும். நல்ல முறையாக உங்களுக்கு வளர்த்த தெரியாது. நல்ல முறையாக வளர்த்த தெரியலனாலும் மாடு வந்து பார்த்திங்கன்னா மாடு கன்று இளைச்சி போயிடும். அதனால் நீங்கள் தெளிவாக வளர்த்த தெரிஞ்சவங்க வாங்க அப்படிங்கிறத ஒரு அன்போடு நம்ம இந்த வீடியோ பதிவு மூலிமா நம்ம தெரிவிச்சுக்கிறோங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி அஞ்சாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. அதே போல் நண்பர்கள் கேட்குறது சினை இல்லாத மாடாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா சோ குவாலிட்டியில் நல்லா பெருமாடாக வேணும்னு கேட்குறீங்க. நீங்கள் அங்கங்கே அருகில் நிற்கக்கூடிய சந்தைகளுக்கு நீங்கள் சென்று நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலும் இப்போ நீங்கள் வீடியோ பதிவில் பார்க்குறதுக்கு பார்த்தது திருப்பூர் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய திருப்பூர் மாட்டு சந்தைங்க. இந்த மாதிரி அழகான கொம்புலையும் நல்ல முக லட்சணத்தில் சினை நிற்காமல் இல்லை வேறு ஏதோ ஒரு கோளாறில் களிப்பாட்டில் இந்த மாதிரி வர்ற மாடுகளை நீங்கள் ஏதாவது எடுக்க விரும்புனீங்க அப்படின்ட்டா சந்தைகள், அதாவது திருப்பூர் சந்தைன்னு மட்டும் இல்லை, எந்தெந்த ஊரில் சந்தைகள் நடக்குதோ அங்கெல்லாம் நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இப்போ சென்டராக நிற்கிற மாடு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் நம்பர் ஒன் குவாலிட்டியில் சரியான மாடுங்க. அது விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய் சொல்லிகிட்டு இருந்தாங்க. சினை இல்லை, பால் கறவை இல்லை, கூட கன்றுக்குட்டி இல்லை, ஆனால் மாட்டுக்கு இதுதான் விலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் வந்து நாற்பத்தி ஐயாயிரம் வரைக்கும் ஒரு நண்பர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. வளர்ப்புக்கு அழகாக இருக்குது, நம்ம கொண்டு போய் ரெடி பண்ணிக்குவோம், பழைய வர்க்கம் பழைய மாடுன்ட்டு. ஆனால் அந்த வளர்ப்புக்கார நண்பர்னால் நம்ம வாங்க வாங்க முடியலைங்க. மீண்டும் வந்து வெட்டுக்காரங்க கேட்டாங்க. வெட்டுக்காரங்களுக்கு மீண்டும் அவங்க கொடுக்கலின்னு சொன்னாங்க. மீண்டும் அதை அவங்க கேட்டதுலேருந்து ஒரு ஆயிரரூவா கம்மியாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வளர்ப்புக்காரங்க தான் வாங்கினாங்க. இந்த மாதிரி நல்ல மாடுகள் நல்ல கன்றுகளை மாடுகளும் வந்து சினை இல்லாமல் அங்கங்கே நடக்கக்கூடிய சந்தைகளுக்கு வருதுங்க. இந்த முன்னாடி நிற்கிற செவலை மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தரமான மாடு தானுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தி ஆறு ரூபா முப்பத்தி எட்டு ரூபா விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. முப்பது முப்பத்தி ரெண்டு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. மயிலை மாடு நல்லா அழகான மாடுங்க. இந்த கரம்பு மாடு நல்லா அழகான மாடு, பிள்ளை மாடு. இது வந்து லெஃப்ட் சைடில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காளைங்க. வண்டி காளை வந்து ஒத்த காளையாக கொண்டு வந்திருந்தாங்க. ரேஸில் ஓட்டியிருப்பாங்க, வேகம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதுக்காக வந்து நம்ம விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. ரேஸில் வேகம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறக்காக வந்து காளை வந்து எந்த வேலைக்குமே ஆகாது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. உழவுக்கு வண்டிக்கு பயன்படுத்துறது தாராளமாக வாங்கலாமுங்க. இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பல்லு சேர்ந்த எருதுகள்ங்க. இது ஒரு ஒன்று இருபது ஒன்று இருபத்தஞ்சி பட்ஜெட்டில் சொல்லிகிட்டு இருந்தாங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா பல்லு சேர்ந்து ஒரு ரெண்டு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அந்த மாதிரி நாலு வருஷம் கூட இருக்கலாமுங்க. இந்த மாதிரி மாடுகள் கன்றுகள் வேணுனாலும் அங்கங்கே சந்தையில் நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்குங்க. நன்றி.